பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு கோவையில் பூக்கள் மற்றும் கரும்புகளின் விற்பனை தீவிரமாக நடைபெற்று வருகிறது. இது தொடர்பாக நேரலையில் இணைந்துள்ள கோவை செய்தியாளர் பிரசாந்திடம் கூடுதல் தகவல்களை கேட்கலாம். பிரசாந்த், சொல்லுங்க, பொங்கல் பொருட்களோட விற்பனை கோவையில் எந்த அளவுக்கு இருக்கு?
கீர்த்தனா, தொடர் விடுமுறை ஒட்டி இன்று முதலே பொங்கல் ப பொங்கல் பண்டிகைக்கான விற்பனை கோவையில் களைகட்ட தொடங்கியிருக்கிறது. குறிப்பாக நாம் இருக்கக்கூடிய கோவை பூ மார்க்கெட் ப பகுதியில் பூக்கள் மற்றும் கரும்புகள், அது மட்டும் இல்லாமல் மஞ்சள் விற்பனையானது களைகட்ட துவங்கி இருக்கிறது. விற்பனையானது அதிக அளவில் இருக்குன்னே சொல்லலாம். குறிப்பாக நாளை மறுநாள் பொங்கல் பண்டிகையை ஒட்டி இன்றிலிருந்தே அந்த விற்பனையானது சூடுபிடிக்க துவங்கி இருக்கிறது. குறிப்பாக மஞ்சள், கடந்த ஆண்டை பொறுத்தளவுக்கு மஞ்சள் கரும்புகள் விற்பனை அதிகமாக இருக்கிறதா சொல்லப்படுகிறது. ஏனென்றால் தென் மாவட்டங்களில் விளைச்சல் கொஞ்சம் குறைவாக இருப்பதன் காரணமாக விற்பனை கடந்த ஆண்டு எண்பது ரூபாய்க்கு வித்த கரும்பானது இந்த ஆண்டு நூறு ரூபாய்க்கு ஜோடி விற்கப்படுகிறது. அதே போல மஞ்சளும் நூறு ரூபாய்க்கு விற்கப்படுகிறது. குறிப்பாக இன்று மாலையிலிருந்து தான் அதன் விற்பனை பொதுமக்கள் வாங்குவதற்கான சூழல் அதிகமாக இருப்பதாக வியாபாரிகள் சொல்கிறார்கள். குறிப்பாக தொடர்ச்சியாக நாளை இருப்பு நாளை மறுநாள் தான் பொங்கல் ஆரம்பிப்பதன் காரணமாக நாளை தான் அதிகமாக விற்பனை இருக்கும் வியாபார தரப்பு சொல்லப்பட்டிருக்கிறது. தற்போது வியாபாரி ஒருவர் நம்மிடம் இருக்கிறார், அவரிடம் கேட்போம். சார் வணக்கம். பொங்கல் விற்பனை எந்த அளவுக்கு போயிட்டு இருக்கு சார்?
ஒரு நடுத்தரமான இதில் போயிட்டுருக்குதுங்க. இன்னும் நாளைக்கு தான் அது முழுமையாக தெரிய வரும். இப்போ தான் மக்கள் வந்து வாங்க வந்துட்டுருக்குறாங்க. இன்னும் நாளை மதியானத்துக்குள்ளே எந்த அளவுக்கு வியாபாரங்கிறது முழுமையாக தெரிஞ்சிடும்.
கரும்போட விற்பனை எந்த அளவுக்கு இருக்கு? கடந்த ஆண்டு விட விற்பனையோட இந்த ஆண்டு விலை விலை எந்த அளவுக்கு இருக்கு?
ஒரு ஒரு பத்து ரூபா இருபது ரூபா கொஞ்சம் கூடுதலாக இருக்குது. அறுபது ரூபாயில இருந்தது எண்பது நூறுங்கிற அளவுக்கு விற்றுக்கிட்டு இருக்குது கரும்பு.
விலை ஏற்றத்துக்கு காரணம் என்ன நினைக்கிறீங்க?
விலையேற்றதுக்கு காரணம் என்னன்னு சொன்னால், சர்க்கரை ஆலைகளுக்கெல்லாம் கரும்பு ஏற்றுமதி பண்ணுறாங்க. ரெண்டாவது தாராளமயமாக்கலால் ஏற்றுமதிகளாக சுகர்களாக போயிட்டுருக்குது. அந்த கம்பு கரும்புகளாக வந்து சுகர் ஃபேக்ட்ரிக்கு போகிறதுனாலையும் ஏறுறதுக்கு ஒரு காரணமாக இருக்குது.
குறிப்பாக கீர்த்தனா, தொடர்ச்சியாக வியாபாரிகள் சொல்வது போல கடந்த ஆண்டு தென் மாவட்டங்களில் விளைச்சல் கொஞ்சம் குறைவாக இருக்கிறது மட்டும் இல்லாமல் அதன் விற்பனையானதும் கம்மியாக இருப்பதனால் விற்பனை அதிக அளவிலான விற்பனை இருக்கிறது. குறிப்பாக கடந்த ஆண்டு எண்பது ரூபாய்க்கு விற்ற கரும்பானது இந்த ஆண்டு நூறு ரூபாய்க்கு விற்கப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த பூளப்பூ என்று சொல்லக்கூடிய பொங்கலுக்கு முன் தினம் கட்டக்கூடிய அந்த பூக்களின் விலையும் கிட்ட கட்டுக்கு ஐம்பது ரூபாய் விற்கப்படுகிறது.